ஐந்து கரத்தோனை போற்றி, ஆனை முகத்தானை போற்றி, மூஷிக வாகனனை போற்றி, மூல பரம்பொருளை போற்றி, சித்தி புத்தி விநாயக பெருமானை போற்றி. குருவே சரணம். இணையத்தால் இணையும் இதயங்களுக்கு வணக்கம். இது மார்கழி மாத ராசி பலன். மார்கழி மாதம் மகர ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மார்கழி மாதத்தில் வரக்கூடிய முக்கிய விசேஷ தினங்கள் அப்படின்னாக்கா, மார்கழி 1 டிசம்பர் 17ஆம் தேதி வருது. அன்றைய தினம் வந்து பார்த்திங்கனாக்கா மார்கழி மாத பிறப்பு. மார்கழி மாதம் முழுக்க கோயில்களில் விசேஷ பூஜைகள் நடந்துக்கிட்டே இருக்கும். இது வந்து தேவர்களோட விடியற்காலை பொழுது. இந்த நேரத்தில் நம்மளோட தெய்வ வழிபாடு அதிகப்படுத்தும் போது நம்மளோட வேண்டுதல்கள் பிரார்த்தனைகள் நிறைவேறும் அப்படிங்கிறத சொல்லலாம். டிசம்பர் 23ஆம் தேதி வைகுண்ட ஏகாதசி. அன்றைய தினம் விரதம் இருந்து பெருமாள் வழிபாடு மேற்கொண்டு பரமபதவாசல் அடைந்து நம்ம முன்னோர்களை நினச்சி வழிபாடு பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக அவங்களோட ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். டிசம்பர் 27ஆம் தேதி ஆருத்ரா தரிசனம். அன்றைய தினம் விரதம் இருந்து சிவபெருமான வழிபாடு பண்ணும்போது சகல வித ஐஸ்வர்யங்களும் பெருகும். ஜனவரி 11 ஹனுமன் ஜெயந்தி. அன்றைய தினம் விரதம் இருந்து ஆஞ்சநேயர் வழிபாடு மேற்கொள்ளும் போது சகல தடைகளும் நீங்கி வெற்றிகள் குவியும். ஜனவரி 14 போகி பண்டிகை, மார்கழி நிறைவு. சரி, மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னா, தேவையற்ற அலைச்சல்கள் ஏற்படும். தந்தையார்கிட்ட மனக்கசப்புகள் இருக்கும். எழுத்து, டாக்குமெண்டேஷன், கமிஷன், புரோக்கரேஜ் இந்த மாதிரி தொழில் செஞ்சுருக்கவங்க தொழிலில் கொஞ்சம் மந்த நிலைகள் இருக்கும். லாபாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் லாபத்திலே ஸ்ட்ராங்காக இருக்கார். அப்போ தந்தை வழி உறவினர்களால் நன்மைகள் ஏற்படும். ரத்தம் சம்மந்தப்பட்ட உறவுகளால் நன்மைகள் ஏற்படும். சொந்த தொழில் செஞ்சிட்ருக்கவங்களுக்கு தொழில் முன்னேற்றம் அடையும். பெண்களால் நன்மைகள் ஏற்படும். பூர்வீகம் சம்மந்தப்பட்ட நன்மைகள் ஏற்படும். குழந்தைகளால் ஆதாயம் உண்டு. குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு. மனதில் எழக்கூடிய ஆசைகளை நிறைவேற்றிக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கும் அப்படிங்கிறத எதிர்பார்க்கலாம். பூமி இடம் சம்மந்தப்பட்ட யோகங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. தாயாரால் நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். தந்தையாருக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படலாம். வேலைக்கு போயிட்டு இருக்கவங்களுக்கு வேலையில் அழுத்தம் அதிகரிக்கும். வேலை சம்மந்தப்பட்ட உயர்வுங்கிறது தாமதமாக தான் கிடைக்கும். சொந்த தொழில் செஞ்சுட்டு இருக்கவங்க தொழில் நல்லாயிருக்கும். மொத்தத்தில் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட உயர்வுங்கிறது நிச்சயமாக ஏற்படும் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்கலாம். இளைய சகோதரர்களால் நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு மாதம் அப்படிங்கிறத உறுதியாக சொல்லலாம். மாமியாரால் நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கும் மகர ராசியை பொறுத்த வரைக்கும். மொத்தத்தில் இந்த மாதம் வந்து பார்த்திங்கனாக்கா பல முன்னேற்றத்தையும் சிறப்பையும் தரக்கூடிய நல்லதொரு மாதமாக நிச்சயமாக அமையும். இந்த மாதம் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னாக்கா சிவன் வழிபாடு கூடுதல் சிறப்பு அவங்களுக்கு நிச்சயமாக தரும். சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னா ஜனவரி 1, 2, அதாவது 31, 1, 2 3 நாட்கள் சந்திராஷ்டம தினமாக வரதுனால முக்கிய முடிவுகள் எடுக்காதீங்க. வெளியூர் பயணங்களை தவிர்த்துருங்க. நாடும் நாட்டு மக்களும் நலமுடன் வாழ நவகிரகங்களை வேண்டி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.